வறண்ட கிணற்றில் இருந்தது வைரம். பீர்பாலின் அசர வைக்கும் அறிவு. இந்த உலகத்தில் வாளை விட வலிமையானது சிந்தனை, தங்கத்தை விட மதிப்பானது அறிவு. ஒரு மனிதன் நினைத்தால் வறண்ட கிணற்றில் இருந்தும் வைரத்தை மேலே கொண்டு வர முடியும். அப்படிப்பட்ட ஒரு புத்திசாலித்தனமான கதை தான் இந்த கதை. வாருங்கள் காண்போம். அது ஒரு கொடுமையான கோடை நாள். வெயில் தாக்கத்தால் ஆறு, குளம், கிணறு என்று எல்லாமே வற்றி போயிருந்தது. அங்கு தண்ணீரின் சுவடே இல்லை. அந்த நாளில் அக்பரும் பீர்பாலும் அரண்மனை சபையிலிருந்து வெளியே வந்து சற்று சுத்தி பார்க்க சென்றனர். அவர்கள் செல்லும் வழியில் ஒரு பழைய உடைந்த கிணறு இருந்தது. அக்பர் அதை பார்த்து சிரித்தபடி, இதில் இன்னும் தண்ணீர் இருக்கிறதா பார்ப்போம் என்று கேட்டார். அதற்கு பீர்பால் அமைதியாக, ஒரு கல் போட்டு பார்ப்போம் அண்ணா என்றார். அதுக்கு அக்பர் சிரித்தபடியே, ஒரு கல்லா, அப்படி என்றால் இது எப்படி என்று சொல்லி தன் விரலில் இருந்த விலை மதிப்புள்ள வைர மோதிரத்தை அந்த கிணற்றுக்குள் வீசினார். அதனை கண்டவுடன் அங்கிருந்த அனைவருமே திகைத்து போனார்கள். பீர்பால் ஆவலுடன், மன்னா, அது வைரம் என்றார். அதற்கு அக்பர், அதுவும் ஒரு கல் தானே என்றார். பின்னர் அக்பர் அனைவரையும் பார்த்து, யாராவது கிணற்றுக்குள் இறங்காமலே இந்த மோதிரத்தை எடுத்து காட்ட முடியுமா என்று சவால் விட்டார். அங்கிருந்த அனைவருமே ஒரே குரலில் முடியாது மன்னா என்றனர். ஆனால் நம் பீர்பால் மட்டும் மெதுவாக சிரித்தபடியே, மூளை இருந்தால் முடியாதது எதுவுமே இல்லை மன்னா என்று கூறினார். அடுத்த நொடியே அவர் அங்கிருந்த ஒரு மரத்தில் இருந்து நீளமான நூலை ஒன்றை எடுத்தார். பிறகு அந்த நூலை ஒரு மரத்தில் உறுதியாக கட்டினார். பிறகு அங்கிருந்த மாட்டு சாணத்தை தன் கைகளாக எடுத்தார். எல்லோரும் அவரை குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் அவரோ அந்த சாணத்தை அந்த கிணற்றுக்குள் வீசினார். அதன் மேலே மோந்திரம் விழுந்த இடத்திற்கு சரியாக ஒரு கல்லையும் வீசினார். பிறகு பீர்பாலும் அனைவருமே அங்கிருந்து சென்று விட்டனர். இரவு முடிந்து அடுத்த நாள் காலை விடிந்தது. பீர்பால் மீண்டும் அந்த இடத்துக்கு வந்தார். சாணம் வெயிலில் உலர்ந்து கெட்டியாக மாறி இருந்தது. பீர்பால் மெதுவாக அந்த நூலை இழுத்தார். அதோடு கல்லுடன் சேர்ந்து சாணமும் மேலே வந்தது. அந்த சாணத்தின் நடுவில் மினுமினுக்கும் அக்பர் மன்னர் வைர மோதிரமும் மேலே வந்தது. உடனே பீர்பால் அந்த சாணத்தை சுத்தம் செய்து அக்பர் மன்னர் வைர மோதிரத்தை தனியாக எடுத்தார். பின் அரண்மனைக்கு கொண்டு சென்று அக்பர் மன்னரிடம் காட்டினார். அக்பர் மன்னர் ஆச்சரியத்துடன், பீர்பால், நீ கிணற்றுக்குள் போகாமலே இதை எப்படி எடுத்தாய் என்று கேட்டார். அதற்கு பீர்பால் சிரித்தபடியே, மன்னா, மூளையை பயன்படுத்தினால் வைரம் கூட மேலே வரும் என்றார். அக்பர் மனம் நிறைந்த சிரிப்புடன், சபாஷ் பீர்பால், உன் மூளைத்தான் இந்த அரசின் உண்மையான ஆபரணம் என்று சொல்லி அவர் பொற்காசுகள் நிரம்பிய பையை பரிசாக பீர்பாலுக்கு வழங்கினார்.
மூளை ஒரு கருவி. அதை பயன்படுத்தாமல் விட்டால் அது ஒரு வறண்ட கிணறு போல் ஆகிவிடும். ஆனால் அதே மூளையை சரியாக வேலை செய்தால் வைரம் கூட மேலே வந்துவிடும். சிக்கல் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சிந்தனை பெரிதாக இருந்தால் தீர்வு தானாக மேலே வரும். இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் அறிவுடையார் எல்லாம் உலகத்தும் தம்மை சிறிதென கொண்டொழுகின் என்று கூறியுள்ளார். அதாவது அறிவுள்ளவன் தன்னை எப்போதும் மேலும் கற்றுக்கொள்வான். அவனுடைய மூளை எப்போதும் செயல்பாட்டில் இருக்கும். முறையாக பயன்படுத்தினால் வைரம் கூட வசமாகும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோங்களுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க.